இந்த வீடியோஸ்லாம் நான் பார்க்கலங்க, ராதாகிருஷ்ணனையும் நான் பார்த்தது இல்லைங்க. எனக்கு அறம்பாடியார் பாடல்கள் கிடைச்சது. ஆரம்பத்தில் நான் நம்பலை, அப்புறம் படித்தேன், அதில் நிறைய உண்மைகள் இருக்குங்கிறத நம்புகிறேன். சித்தம் தெளிந்தவர்கள், அதாவது சித்து கைகூடியவர்கள், அட்டமா சித்துக்கள் போன்ற பல சித்துக்களை பெற்றவர்கள் சித்தர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒருவரால் தான் அந்த பாடல் புனைந்திருக்க முடியும், எழுதியிருக்க முடியும். இல்லைன்னா அவருடைய அங்க அடையாளங்கள், இருப்பிட அடையாளங்கள், முக லட்சணங்கள், படிப்பு அடையாளங்கள், வாழ்விட அடையாளங்கள், மனைவி குழந்தைகள், எதிர்கால நிகழ்வுகள், இதெல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த பாடல் எழுதியவர் ஒரு சித்தர். இந்த பாடல் சரியாக பொருத்துறவங்களுக்கு அது புரியும், அல்லது பாடலில் நல்லா படிக்கிறவங்களுக்கு இது சித்தரா அல்லது ஒரு ஞானியோ மகானோ எழுதியிருக்காருங்கிறது புரியும். மற்றபடி எதையும் எடுத்து தூக்கி போட்டுற முடியாது. கீதை, பைபிள், குரான், இங்கே மாரியம்மன் கோயில், அம்மன் கோயில், சிவன் கோயில், ஈஸ்வரன், இந்த முருகன் கோயிலெல்லாம் இடிச்சு நொறுக்கிட முடியாது உடனே. அது மாதிரி இதில் இருக்கிற விஷயங்கள் ஏற்று தான் ஆகணும், காலத்தின் கட்டாயம். ஏன்னு கேட்டால் காலத்தில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிடுச்சு, இனியும் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ 100% இல்லை 1000% இது சித்தரோ மனுஷரோ யார் எழுதுறாங்க அருள்வாக்குலையோ ஆர்டத்துலையோ இது உண்மைதாங்கிறத நீங்கள் வெகு விரைவில் நம்புவீங்க. இன்னும் தலைவன் வெளியே அதிகாரப்பூர்வமாக வெளியே வந்த பிறகு. ஆமாங்க, எனக்கு சில பாடல்கள் பொருந்துது. பட்டு நான் வந்து அவராக இருப்பேன் அப்படின்லாம் நானும் எனக்கு எந்த சக்தியும் கிடைக்கல, முடுறகனோ எதுவும் ஓப்பன் ஆகலை. நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, மற்ற ப்ரொடக்ஷன் இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா ஈக்குவல் ஆகுது. ஸோ எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, இதில் என்ன தப்பு இருக்குது? பிடிச்சவங்க அதை நம்புங்க, பாருங்க, கேளுங்க. பிடிக்காதவங்க அதை விட்டுட்டு ஓரம் போயிடுங்க, யோகினி சைலு மாதிரி, அவ்வளோதான். இது யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணலையே. அவர் பாட்டு கமெண்ட் போட்டிருக்காரு, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் படிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா படிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்கள் குடும்பம் குழந்தைய பாருங்க. That's all.
காட்டு மீன் லவ் ட்ராக் லைன் உனக்கு பிடிக்கும்னு நான் பாடுறேன்.